வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று மிதுன ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பெயர்ச்சியாகின்ற குரு பகவான் ராகுவோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார். ராகுவாகப்பட்டவர் கும்ப ராசியிலே குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் இருக்கின்றார். தற்பொழுது ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகின்ற இந்த நாளிலே ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார்கள். அதற்குரிய பலன்களை உங்கள் ராசிக்கு தற்பொழுது காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாள் பணிந்து பாதம் பணிந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படுகின்ற குரு நட்சத்திர பெயர்ச்சியில் திருவாதிரையில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவானால் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். மேஷ ராசிக்கான குரு நட்சத்திர பெயர்ச்சி பலன்களை பார்க்கின்ற பொழுது அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். மிதுனத்தில் மிதுன ராசியிலே மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற அவர் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசியிலே மூன்று நட்சத்திரங்கள், ஒரு ராசியிலே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். நீங்கள் மேஷ ராசி, மேஷ ராசி என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் அஸ்வினிலும் பிறந்திருக்கலாம், பரணியிலும் பிறந்திருக்கலாம், கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலும் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் ராசி மேஷ ராசி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அவை அஸ்வினி, பரணி அல்லது கிருத்திகை ஒன்றாம் பாதம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மேஷ ராசியிலே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இப்பொழுது மூன்றாம் இடத்தில் யோகாதிபதி குரு அமர்ந்திருக்கின்றார் மிதுன ராசியிலே. அவற்றிலே மிருகசீஷ நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரைக்கு பயிற்சி ஆகின்றார் ஜூன் மாதம் பதிமூன்று. ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி அறுபது நாட்கள் அவர் திருவாதிரையில் இருப்பார். இவற்றில் சிறப்பு என்னவெனில், ராகுவாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் கும்ப ராசியிலே குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் இருக்கின்றார். ஆண்டுக்கோள்கள் இருவர்களிடையே நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. அதாவது குரு ராகுவோடைய நட்சத்திரத்திலும் ராகுவோ குருவோடைய நட்சத்திரத்திலும். பொதுவாக ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டில் இருப்பதோ அல்லது இன்னொரு கிரகத்தில் பரிவர்த்தனை பெறுவது மிகவும் பலம். இங்கு குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவது மேஷராசிக்கு மிக சிறந்த யோகா அமைப்பை கொடுக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு என்றால் லாபத்தில் இப்பொழுது ராகு அமர்ந்திருக்கின்றார். அவரை குரு அவர் ராகுவோடி நட்சத்திரத்திலிருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பெருங்கோண பார்வையாக ராகுவையும் பார்ப்பார். ராகுவோ குருவோடி நட்சத்திரத்தில் இருப்பார். இங்கு குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை உங்களுக்கு இந்த அறுபது நாட்கள் மிகப்பெரிய வெற்றிகளையும் யோகத்தையும் கொடுக்கும். ஒரு மணி நேரமே வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடிய யோகத்துக்குரிய நேரமாக இருக்கும். ஆகையால் தான் நாம் ஓரா பலன்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராகு காலம் யமகண்டத்துக்கு நாம் முக்கியத்துவம் தருகின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கு குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்ற இந்த அறுபது நாட்கள் மேஷராசிக்கு தொழில் வியாபாரம் மிக மிக யோகமாக வெற்றிகரமாக இருக்கும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு ராகுவோடு நட்சத்திரத்திலிருந்து ராகுவோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று ராகுவையும் பார்ப்பதினால் லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு உங்கள் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் வெற்றியும் கொடுப்பார். லாபம் அதிகரிக்கும். ஏனெனில் உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு பாக்கியாதிபதி குரு. அவர் உங்களுக்கு மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தில் தன்னுடைய சொந்த நட்ச நன்னுடைய நட்சத்திரத்தில் குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு இருக்கின்ற அவரை ராகுவை பார்க்கின்றார் குரு பகவான். எனவே மேஷராசி தொழில் வியாபாரம் மிக வெற்றிகரமாக ஏழரை நடந்து கொண்டிருந்தாலும் பனிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் லாபத்தில் ராகு இருப்பதனால் ஏற்கனவே நான் பல்வேறு பதிவுகளை கூறியிருக்கின்றேன். கோச்சார வேதை அடிப்படையில் ராகு பதினொன்னில் இருக்கின்ற வரை உங்களுக்கு ஏழரை சனியால் பாதிப்பு இல்லை. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு ராகு பதினோராம் இடத்தில் இருப்பார். ஆகையால் பனிரெண்டில் விரய சனியால் உங்களுக்கு பாதிப்பு அதுவரை இல்லை. இங்கு குரு ராகுவை பார்ப்பதும் ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவதும் தொழில் வியாபாரம் மிக மிக அற்புதமான வெற்றிகளை பெறுவீர்கள். அடுத்ததாக உத்தியோகம், உயர்வுக்குரிய உத்தியோகம், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியும் குரு ராகு ராகுவை போல் கொடுப்பாரில்லை. குருவோ உங்களுக்கு யோகக்காரகன், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வாக்கு உயரும் உத்தியோகத்தில். குறிப்பாக தொழில் வியாபார உத்தியோகத்தில் இருக்கின்ற அன்பர்கள் தற்பொழுது புஷ்பராகம், கனக புஷ்பராகம் குருவோடைய கல் போட்டு கொண்டிருந்தால் அது மிக மிக சிறப்பு.
அவ்வாறு போட்டுக்கொண்டிருந்தீர்களால் நீங்கள் இப்பொழுது நன்மை அதிகமாக பெறுவீர்கள். அப்படி இல்லை எனில் கனக புஷ்பராகம் போட்டுக்கொள்வது நல்லது. குறிப்பாக உங்களுக்கு குருவுடைய பலம் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது பெண்களுக்கான பலனிலே கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி, சந்தோஷம். திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இல்லை என்றாலும் அதற்குரிய முயற்சியிலே வெற்றிகள், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருப்பதினால் அதற்குரிய நீங்கள் செயல்படுத்துவதிலே தயக்கம் இருக்காது. ஏழரை நடக்கத்தான் போகின்றது. இப்பொழுதுதான் விரய சனி மார்ச் இருபத்தி ஒன்பது ஆரம்பித்திருக்கிறதுனால் திருமணமே நடக்கக்கூடாது என்பதெல்லாம் அல்ல. ஆகையால் திருமண முயற்சியில் சாதகம், கலைத்துறையில மிகப்பெரிய வெற்றி, முடிப்பாக அரசியலில் மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இங்கு குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனால் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் மேஷராசியிலே பிறந்த அன்பர்களாகிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியும் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கும். மட்டுமல்லாமல் சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து உயரும். குறிப்பாக ஆண்டுகோள்களுக்குரிய நட்சத்திர பரிவர்த்தனை மிக மிக யோகமானது. ஜாதகத்தில் இருந்தால் மிக சாதகம் இப்பொழுது ஏற்படுகின்றது. இந்த அறுபது நாட்களில் பிறக்கின்ற குழந்தைகள் அனைவருக்கும் குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கப் போகிற ஒரு சிறப்பு இருக்கிறது. எனவே மேஷராசிக்கு இந்த குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை வெற்றிகளையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய உங்களுடைய நிலைகள் மிக உயர்ந்த இடத்தில் அமரக்கூடிய அமைப்பாக இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை உங்கள் ராசிக்கான குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனைக்குரிய பலன்களை கண்டோம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்களுக்கு சகல விதத்திலும் மேன்மைகளும் நன்மைகளும் வெற்றிகளும் கொடுப்பார்கள். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.